2002 மாடலுக்கு ஆயில் மாற்ற போகிறோம். ஆயில் டைமிங் மாற்றினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இது வண்டி என்ன மாடல்னா அது?
2002 மாடலு. பழைய ஆயில் ட்ரிம் பண்ண போகிறோம். 2400 கிலோமீட்டருக்கு அப்புறம் மெயினாக கண்டிப்பாக மாற்றிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயில் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு.
இவ்வளோ பிளாக்கா இருக்கு ஆயில்.
இது வந்து ஜாஸ்தி ஓடி இருக்குது, அதனால பிளாக்காக இருக்குது உங்களுக்கு. இவ்வளோதான் ஆயிலே இருக்குது ஆக்சுவலாக. இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா இன்ஜின் சீஸ் ஆகி போயிடும்.
ஓகே ஓகே
இதை விட கொஞ்சம் பெட்டராக சீக்கிரம் மாற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ஓகே
இருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டுக்கலாம். இதில் ஆயில் இருக்கிறது இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ தூரம் மேக்ஸிமம் விடவே கூடாது. விட்டா ப்ராப்ளம் தான் உங்களுக்கு. இந்த அளவுக்கு விட்டா கொஞ்சம் சிக்கல் தான், மெயினாக இன்ஜின் ப்ராப்ளம் வந்துடும்.
ஓகேண்ணா.
அதனால் வந்து முடிஞ்ச வரை சீக்கிரம் மாற்றிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்ன ஆயில் தோணுதோ அந்த ஆயில் வாங்கி மாற்றிடுங்க 2000 கிலோமீட்டருக்கு அப்புறம் மெயினாக 150 மில்லி ஊற்றுங்க. ஒரு வண்டியை பொறுத்தவரை 950 மில்லி ஊற்றுங்க. ஆலந்த் ஆமாம் ஆமாம், ஹீரோ ஹோண்டாவுக்கு 900 தான் ஊற்றுவாங்க.
ஒவ்வொரு வண்டிக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும்.
50 மில்லி ஜாஸ்தி ஊற்றுங்க, ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு.
ம்
அதே போல் ஒரு ஆக்டிவானா ஒரு 650 700 ml maximum ஊற்றுங்க, பெஸ்ட்டு உங்களுக்கு.
ஓகே.
நல்லது இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு. 100 மில்லி ஜாஸ்தினா ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு, ப்ராப்ளம் இருக்காது உங்களுக்கு.
இது 2500க்கு மேலே அவங்க போயிருச்சா, ஓடிடுச்சுங்களா அந்த வண்டி?
இது வந்து ஜாஸ்தியாக ஓடிச்சு, 4000 கிலோமீட்டருக்கு மேலேயே ஓடிச்சு இதில் இருக்கிற ஆயிலுக்கு.
Okay okay.
2000ல மாற்றிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது இது உங்களுக்கு. அது என்ன ஆயில் தோணுதோ உங்களுக்கு, என்ன ஆயில் தோணுதோ அந்த ஆயில் வாங்கி மாற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்படியே ஓட்டிங்கன்னா இன்ஜின் ப்ராப்ளம் வந்துடும், சீக்கிரம் இன்ஜின் போயிடும் உங்களுக்கு.